ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண முருங்கை இலை குழம்பு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மருந்து குழம்பு மாதிரி வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அந்த மருந்து குழம்பு மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக முருங்காலாம் சேர்த்து செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு மூணு பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மருந்து குழம்பு வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி முருங்கைக்காயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காயும் வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மருந்து குழம்பு வாசனை வந்து கொஞ்சம் தெரியாது. அதனால் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி முழுசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் கல்யாண முருங்கை இலை. இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் மூணு இலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து மூணு அப்படின்னா தக்காளி வந்து நான் வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளி வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய துண்டில் ஒரு துண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை துண்டு வந்து சுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதான் அந்த வந்து மசாலா வந்து நம்ம அரைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு வந்து பெரிய பல்லாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் கொஞ்சம் அஞ்சு ஆறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு எடுத்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து உப்பு சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலையை வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா இலை வந்து சேர்த்துட்டேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா வந்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வந்து இந்த கீரை சாறு வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சுக்கு வந்து தட்டிட்டு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வந்திருக்கோம். நீங்கள் மசா மிளகாய் தூள் சேர்க்க பிடிக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மிளகு வந்து சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து கால் ஸ்பூன் வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ஊற்றி தான் இதில் செய்யணும். தாளிக்கிறதுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம், இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்துட்டு வதக்க ஆரம்பி வதக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்கறது வந்து சேர்த்துக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கணும். ஸோ தக்காளியும் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய், இது எல்லாமே நம்ம நல்லா சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ எல்லாமே சேர்ந்து வதங்கும் போது பார்த்திங்கனாக்கா காயோட சாறுலாம் வந்து நல்லா இறங்கியிருக்கும். ஸோ நல்லா இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த கீரை அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, கல்யாண முருங்கை இலை கீரை, அதை வந்து ஒரு கப் அளவு சேர்த்துட்டு புளிக்க புளி தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நான் கரைச்சி வச்சிருந்த ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு ஆறு தடவை வந்து நல்லா வா புளியை கரைச்சி எடுத்துகிட்டு நான் அதை வந்து சேர்த்து எடுத்திருக்கேன் ஒரு பவுல் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து இது கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம மசாலா வந்து நம்ம தட்டி வச்சிருந்தோம் இல்லையா, மிளகுத்தூளும் சுக்கும், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு மிளகாய்த்தூள் பிடிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் ம மிளகுத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு, அரை துண்டுக்கு பதிலாக ஒரு துண்டு வந்து சுக்கு வந்து சேர்த்துட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய் தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருந்து குழம்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கனாக்கா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கெட்டி பதமாக வந்து வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ நல்லா வந்து கெட்டி பதமாக ஆகிடுச்சி. வந்து நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு ஊற்றி சாப்பிட்றேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.